கடந்த சில தினங்களுக்கு முன்பாக, ஒரு 4 நாளைக்கு முன்னால் ஜூன் 30ஆம் தேதி சென்னையில் LGBT pride walk அப்படிங்கிற பேரில் ஒரு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சி, இந்த எல்ஜிபிடிலாம் போடுறாங்கல்ல, இதெல்லாம் நம்ம சும்மா மேடையில் விளக்கி சொல்லிக்கிட்டு இருந்தோம்னா அசிங்கமாக இருக்கும். அது என்ன போடுறாங்க அப்படின்னு கேட்டால், பெண்களும் பெண்களும் சேர்ந்து வாழ்வது, அவர்களுக்கு இடையில உடல் சம்பந்தமான உறவை வைத்துக்கிறது, ஆணும் ஆணும் சேர்ந்து வாழ்வது, ரெண்டு பேர்கிட்டையும் சேர்ந்து வாழ்ந்துக்கிறது, டிரான்ஸ்ஜெண்டர் ஒருவர் தன்னுடைய பாலியல் அடையாளத்தை தன்னுடைய விருப்பத்திற்கேற்ப மாற்றி அப்படி வாழ்ந்துக்கிறது, ஆண் பெண்ணாகவோ பெண் ஆணாகவோ மாற்றிக்கிறது. இதுல எல்லாம் நம்ம கவனிக்காத ஒன்று இருக்கு. எல்ஜிபிடியோட முடிகிறது இல்லை, அதுக்கு பின்னால் ஒரு ப்ளஸ் ஒன்று போட்டிருப்பாங்க. அதுக்கு என்ன பொருள் அப்படின்னு கேட்டால், தங்களுடைய பாலியல் ஆசைகளை தீர்த்து கொள்வதற்கு எப்படி வேண்டாலும் இருந்துக்கலாம், விலங்குகளோட கூட அதை தீர்த்துக்கிறலாம் அப்படிங்கிறதுக்கு ப்ளஸ்ஸுக்கு அதான் பொருள். நீங்கள் அதை கேள்வி கேட்கக்கூடாது இப்படின்னு உலகத்தில் ஒரு கூட்டம் உருவாகிருக்கு. உருவாகி இருந்தாங்க. இவங்கெல்லாம் ஒரு காலகட்டம் வரைக்கும் உலகம் அவங்கள ஒரு மனிதர்களாகவே அங்கீகரிக்கலை, அங்கீகரிக்க கூடாது, அங்கீகரிக்கலை. அப்படி இருந்துகிட்டு இருந்தவங்க இப்ப சமீப காலமாக எப்படி வந்துட்டாங்க அப்படின்னு கேட்டா, ப்ரைட் வாக், பெருமிதம், நாங்க இப்படி எங்களுடைய அடையாளங்களை வெளிக்காட்டிக் கொள்வதில் பெருமிதம் அடைகிறோம்னு பெருமித நடை நடக்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. இப்ப இது கடந்த 4-5 ஆண்டுகளாக நம்ம சென்னையில நடக்குது. சென்னையில போன வருஷம் அதுக்கு முந்தின வருஷம் எல்லாம் வந்துட்டு அரசியல் தலைவர்கள்லாம் அதில் பங்கெடுத்துக்கிட்டாங்க, நாம மதிக்கிற ஆட்கள்லாம் போய் பங்கெடுத்துக்கிட்டாங்க. அப்படி வந்து இது இப்போ இதன் மூலமா என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டா, இதெல்லாம் நார்மலைஸ் பண்றாங்க. ஒரு குடும்பத்தில் இப்படி யாராவது ஒருத்தவங்க இருந்தா நார்மல் தான் அது. நீங்க நினைக்கிற மாதிரி ஏற்கனவே நம்ம நினைச்ச மாதிரி வந்துக்கிட்டு சமூகத்தில் இவங்கெல்லாம் ஒதுக்கி தள்ளப்பட வேண்டிய ஆட்கள்னு சமூகம் கரெக்டாக தான் வச்சிருந்துச்சு. அப்படி இல்லை, இதெல்லாம் நார்மல்னு சொல்லி அப்படி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இது எல்லா இதற்கு பின்னால் ஒரு பெரிய வணிகம் இருக்கு, இதற்கு பின்னால் இவர்களுக்கான ஒரு பெரிய தயாரிப்பு இருக்கு, ப்ராடக்ட் இருக்கு. அதையெல்லாம் சந்தைப்படுத்துவதற்கு இப்படிப்பட்டவர்கள் தேவைப்படுகிறாங்கிறதுனால இந்த நிறுவனங்கள் இதுக்கெல்லாம் ஸ்பான்சர் பண்ணி இவங்களை எல்லாம் ஊக்குவிக்கிறாங்க. எல்லாமே வணிகம் தான் உலகத்தில் நம்ம பார்க்குற எல்லாமே. இந்த அடிப்படையில் நாம இதையெல்லாம் நார்மலைஸ் பண்றாங்கிறத நம்முடைய பிள்ளைகளிடத்துல பேசணும். நம்ம இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பேசுறதுக்கு வெக்கப்படுவோம், ஏன்னா அசிங்கம் நினைப்போம், அசிங்கம்தான். ஆனால் இந்த செய்திகள் எல்லாம் இவர்களுக்கு வேறொருவர் மூலமாக ஒரு நல்லதுங்கிற அடிப்படையில் வந்து அவன் அதுக்கு கன்வின்ஸ் ஆயிட்டான்டா பெரிய பிரச்சனை. அவனோ அவளோ பிள்ளையோ ஆணோ பெண்ணோ பிள்ளைகள் கன்வின்ஸ் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அப்புறம் பெரிய பிரச்சனை. இது வந்து இன்றைக்கு அறிவியல் உலகமே பச்சை பொய், அப்பட்டமான பொய்யை அவங்களுக்கு சப்போர்ட்டா இது பண்றாங்க. இது வந்து ஒரு வகையான உடல் குறைபாடு, அவங்க அப்படித்தான் இருப்பாங்கன்னு நியாயப்படுத்துறாங்க. இது உடல் குறைபாடே இல்லை, மனநோய். கவுன்சிலிங் மூலமா இவங்க எல்லாரையுமே வென்றெடுக்க முடியுது, ஒரு மனநோய் இப்படிங்கிறத இதை செய்து இவர்கள்லாம் மனநோய்க்கு ஆளாகி இருக்கிறாங்க.
கவனிக்கப்பட வேண்டியவர்கள் எப்படி போதை அடிமையோ குடிகளுக்கு அடிமையாகி போயிருக்கிறாங்களோ, எப்படி போதை பழக்க வழக்கத்துக்கு அடிமையாகி போயிருக்கிறாங்களோ, அது மாதிரி இவங்க அடிமையாகி போயிருக்கிறாங்க. இவங்களை இதிலிருந்து மீட்டெடுத்து இவங்களை காப்பாற்றணுங்கிறத விட்டுட்டு அரசுகள் ஒரு 2000 3000 மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 50,000 ஓட்டு இந்தியா பூரா இருக்குங்கிற அந்த 50,000 ஓட்டுக்காகவும் மேலை நாடுகளில் இவங்கெல்லாம் இப்போ நம்ம லெவலுக்கு சரியாக வந்துட்டாங்க, வளர்ந்த நாடுகள் பட்டியலில் சேர்றதுக்கு இந்த மாதிரி அசிங்கங்களை எல்லாம் செய்யணும், அந்த அசிங்கங்களை இந்தியாவும் செய்யுது அப்படின்ட்டு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக இவர்களும் இதில் இறங்கி உண்மையில் விவரம் புரியாமல் இந்த மாதிரி காரியங்களில் ஈடுபட்டு இருக்கிறாங்க. நம்ம நாட்டில் இது இருந்ததில்லை, யார்கிட்டையும் எந்த மதத்துக்காரங்கள்ட்டையும் இது அசிங்கமாக தான் பார்க்கப்பட்டது. இப்போ இதை நார்மலைஸ் பண்ணுறதுக்கான ஒரு வியாபார உக்தி ஒன்று இருக்குது. அப்போ இதில் நாம் எச்சரிக்கையாக இருந்து நம்முடைய பிள்ளைகளை பாதுகாப்போடு வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு கேட்டு முடிச்சுக்கிறேன். வாஹிருதாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.